ஹாய், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னாக்க ஒரு book review தான் பார்க்க போகிறோம். ஆர்வம் அப்படிங்கிற ஒரு புக்கு, இறையன்பு அவர்களுடைய புக்கு தான். புதிய முயற்சிகளில் நம்மளை புதுப்பிச்சுக்கிட்டே இருக்கிறதுக்கு பேர் தான் ஆர்வங்கிறது. ஆர்வம் இல்லாமல் நம்ம செய்யக்கூடிய வேலைகள் எப்போதுமே பாதியிலே வீணாக தான் போகுது. ஆர்வம் கூட அறகுறையாக இருக்கிறதுண்டு. அது மற்றவங்களுடைய நடத்தையை போலவே நாமளும் செய்யணும் அப்படிங்கிறத மாதிரி செய்ய முயற்சிக்கிறது. நமக்கு எதில் ஆர்வம் அப்படிங்கிறத நிறைய பேர் தெரிஞ்சிக்காமலே இருக்கிறாங்க. ஆர்வத்தில் ரெண்டு வகை உண்டு. செய்வினை செய்யப்பாட்டு வினை அப்படிங்கிறது இருக்கிற மாதிரி தானே சங்கீதமாக நிகழ்த்துறது. ஆர்வமில்லாத மனிதர்கள் உயிர்ப்பு இல்லாத உடல்கள் மாதிரி. அவங்கள வச்சு எந்த முன்னேற்றமும் பண்ண முடியாது. ஆர்வத்தை அதிகப்படுத்த ஆரம்பத்தில் கடுமையான முயற்சிகள் அவசியமாக இருக்குது. ஆர்வம் இல்லாதவங்களை எந்த செயல்லையுமே வற்புறுத்துறது அப்படிங்கிறது வன்முறையே. ஆர்வத்தை ரெண்டு வகைப்படுத்தலாம்: நேர்மறை ஆர்வம், எதிர்மறை ஆர்வம். ஆர்வத்தை கூட பலர் அறிய கூவுறதும் கூவல் விடுக்கிறதும் முறை கிடையாது. நிறைவேறுற வரைக்கும் கமுக்கமாக இருக்கிறது தான் கௌரவமானது. அது எப்போ வேணாலும் உடஞ்சி விழலாம். அப்போது பரிகாசம் நமக்கு பரிசாக கிடைக்காம நம்ம மானம் காப்பாற்றப்படும். ஆர்வம் அப்படிங்கிறது ஜீவநதி போல. சில நேரங்களில் நீர் வரத்து குறையும். அப்போலாம் நம்ம ஆர்வத்தை இறுக்கி கட்டி தொஞ்சு போகாமல் இருக்க சாதிச்ச மனுஷங்களுடைய சரித்திரத்தை புரட்டி படிக்கணும். சின்ன சின்ன சிராய்ப்புகள் ஏற்படத்தான் செய்யும். நம்ம குத்துறது அப்படிங்கிறது நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்துறதுக்கு தான். நம்ம வைராக்கியத்தை அதிகப்படுத்தும்படி நம்மளை நாமளே ஊக்கப்படுத்திக்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டான நியூஸ் நிறைய இருக்குது இந்த புக்கில். ரொம்ப குட்டியான புக் தான், பட் நிறைய இன்ட்ரெஸ்டான விஷயங்கள் இருக்குது. உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சா இந்த புக்கு வாங்கி படிக்க. இது மாதிரி நம்ம சேனலில் நிறைய book reviews போட்டிருக்கோம். இறையன்பு அவர்களுடைய புக்கே பார்த்திங்கன்னா இதுக்கு முன்னாடி நிறைய போட்டிருக்கோம். சிம்மாசனம், சீக்ரெட்டு அந்த மாதிரி, அப்புறம் முடிவெடுத்தல் அப்படிங்கிற புக்கெலாம் நிறைய போட்டிருக்கோம். இது தவிர ஓஷோவோட books, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வேதாத்திரி மகரிஷியோட books, அப்புறம் கருவாச்சி காவியம், அப்புறம் நிறைய அறம், இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான புக்கோட ரிவ்யூஸ் நம்ம சேனலில் நிறைய இருக்குது. லிங்க்கு தரேன், பாருங்கள். இந்த வீடியோஸ் பார்த்திங்கன்னா ஜஸ்ட் ஒரு மோட்டிவேஷனுக்கான ஒரு வீடியோ தான். புக்கு பற்றின ஃபுல் இது நான் கொடுக்கல, ஜஸ்ட்டு மோட்டிவேட் பண்ணுறதுக்காக தான் கொடுத்துருக்கேன். Okay, bye.